ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறது +2 வேதியியலில் கட்டாயம் படிக்க வேண்டிய கேள்விகள் என்னென்ன, அதாவது பப்ளிக் எக்ஸாமினேஷனுக்கு எந்த கொஸ்டின்ஸ்லாம் நம்ம ரொம்ப எதிர்பார்க்கலாம், எந்த கொஸ்டின்ஸ்லாம் நம்ம மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக படிக்கணும், அந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் தான் இதில் ஃபுல்லாகவே டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இதில் both Tamil and English medium ரெண்டுமே சைமல்டேனியஸாக டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறோம். இந்த செஷனில் யூனிட் 1 metallurgy, அதாவது பாடம் 1 உலோகவியலில் இருக்கக்கூடிய கேள்விகள் தான் இதில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதனால் இந்த வீடியோவை கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். வாங்க கொஸ்டின்ஸ் என்னென்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக படிக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, கனிமம் மற்றும் தாது ஆகியவற்றுக்கு இடையான வேறுபாடுகள் யாவை? What are the differences between mineral and ore? ரெண்டாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, தூய உலோகங்களை அவைகளின் தாதுக்களிலிருந்து பிரித்தெடுக்கும் பல்வேறு படிநிலைகள் யாவை? What are the various steps involved in the extraction of pure metals? அந்த ஸ்டெப்ஸ் மட்டும் எழுதுனா போதும். 3 ஸ்டெப்ஸ் இருக்குது, அந்த 3 ஸ்டெப்ஸ் மட்டும் எழுதுனா போதும். நெக்ஸ்ட் தேர்ட் ஒன் கொஸ்டின், புவியீர்ப்பு முறை அல்லது ஓடும் நீரில் கழுவுதல் பற்றி குறிப்பு வரைக. Explain the gravity separation or hydraulic wash process. இதுவும் ரொம்ப ஈஸியான கொஸ்டின். இந்த கொஸ்டினை கண்டிப்பாக படிக்கணும். நெக்ஸ்ட் ஃபோர்த் ஒன், நுரை மிதப்பு முறை பற்றி குறிப்பு வரைக. Explain the froth flotation process. இந்த கொஸ்டின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 5 மார்க் கொஸ்டின்லேயே கேட்கறதுக்கான சான்சஸ் இருக்குது. டேரெக்டாக 5 மார்க்ஸ் கொஸ்டின்லேயே கேட்கலாம். இல்லை இந்த கொஸ்டினுக்கு டயக்ராமும் கொஞ்சம் நல்லா பார்த்துக்கணும். நெக்ஸ்ட் ஒன், எவ்வகை தாதுக்களை அடர்ப்பிக்க நுரை மிதப்பு முறை ஏற்றது? அத்தகைய தாதுக்களுக்கு இரு எடுத்துக்காட்டுகள் தருக. Which type of ore can be concentrated by froth flotation method? Give two examples for such ores. அதாவது இந்த froth flotation ப்ராசஸில் எந்த ஓரை நம்ம கான்சன்ட்ரேட் பண்ண போகிறோம், அதுக்கு எக்ஸாம்பிள் கேட்குறாங்க. நீங்கள் சிம்பிளாக அதுக்கு ஆன்சர் வந்து நுரை மிதப்பு முறை இல்லை என்னென்ன ஓர் யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத எழுதுனா போதும். அதுக்கு எக்ஸாம்பிள் சொன்னால் போதும் நமக்கு. அதாவது சிம்பிளாக வந்து பார்த்திங்கன்னா என்ன இருக்கும், சல்ஃபைடு ஓர் அப்படின்னு சொல்லுவோம் நமக்கு. அதாவது சல்ஃபைடு தாது, அதுக்கு 2 உதாரணங்கள் கொடுத்தா போதுமானது. நெக்ஸ்ட் ஒன், வேதி கழுவுதல் என்றால் என்ன? What is leaching? இது ரொம்ப எளிமையான கேள்வி. அதுக்கு தேவையான பதிலை மட்டும் நீங்கள் கொடுத்தா போதுமானது. நெக்ஸ்ட் செவன்த் ஒன், காந்த பிரிப்பு முறையை விளக்குக. Explain the magnetic separation process. இதுக்கு அந்த டயக்ராமோட படிச்சுக்கணும் நமக்கு. நெக்ஸ்ட், வறுத்தல் என்றால் என்ன? உதாரணம் தருக. What is roasting? Give the example.
நெக்ஸ்ட் ஒன், காற்றில்லா சூழலில் வறுத்தல் என்றால் என்ன? உதாரணம் தருக. What is calcination? Give the example. போன கொஸ்டினுக்கும் இந்த கொஸ்டினுக்கும் ஒரே ஒரு டிஃப்ரெண்ட் தான். இந்த ப்ரெசன்ஸ் ஆஃப் ஏர், இங்கே இந்த ஆப்சன்ஸ் ஆஃப் ஏர் அப்படிங்கிற ஒரு சென்டென்ஸ் மட்டும்தான் மாறுபடும். உதாரணங்கள் வெவ்வேறு கொடுக்கணும் நமக்கு. நெக்ஸ்ட் ஒன், உருக்குதல் என்றால் என்ன? உதாரணம் தருக. What is smelting? Give the example. இந்த மூணு கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையான கேள்வி. அதுக்கு உதாரணங்கள் வந்து கரெக்டாக நம்ம படிச்சுக்கணும். எக்ஸாம்பிள் எழுதணும்னா அதுக்கு மார்க் கொடுக்க மாட்டாங்க. கொஸ்டினை கேட்கும்போது நம்ம ரொம்ப கவனமாக பார்க்கணும். What is roasting அப்படின்னு கேட்டிருந்தாங்க 2 மார்க்ஸில். அப்படி கேட்டினா ரோஸ்டிங்னா எழுதுனா போதும். கிவ் the எக்ஸாம்பிள்னு அதோட சேர்த்து கேட்டாங்கன்னா கம்பல்சரி எக்ஸாம்பிள் நீங்கள் எழுதித்தான் ஆகணும் நமக்கு. நெக்ஸ்ட் ஒன், சுய ஒடுக்கம் என்றால் என்ன? உதாரணம் தருக. Explain the auto reduction reaction with example. Auto ரிடக்ஷன்னா என்னன்னு சொல்லிவிட்டு அதுக்கு எக்ஸாம்பிள் எழுதுனா போதும். நெக்ஸ்ட் ஒன், எலிங்கம் வரைபடத்தின் வரம்புகள் யாவை? Give the limitations of Ellingham diagram. அந்த லிமிடேஷன்ஸ் மட்டும் எழுதுனா போதுமானது. நெக்ஸ்ட் ஒன், மின்னார் தூய்மையாக்கலின் தத்துவத்தினை ஒரு உதாரணத்துடன் விளக்குக. Explain the principle of electrolytic refining with an example. அதாவது மின்னார் தூய்மையாக்கல் முறை அப்படிங்கிறது நம்ம படிச்சிருப்போம். அந்த முறையுடைய தத்துவம் என்ன, அதற்கு உதாரணம் நம்ம சொல்லணும். சில்வரை வச்சு நமக்கு உதாரணம் கொடுத்துருப்பாங்க. கேள்விகள் இப்படி கேட்கலாம், இல்லைன்னா வேறு எப்படி கேட்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காப்பரை மின்னார் பகுத்தல் முறையில் தூய்மையாக்கலை விளக்குக, அல்லது சில்வரை மின்னார் பகுத்தல் முறையில் தூய்மையாக்கலை விளக்குக. Explain the electrolytic refining of copper or explain the electrolytic refining of silver. மேலே வந்து ஏதாவது ஒரு எக்ஸாம்பிள் கேட்டிருந்தாங்க. இப்போ கீழே கொடுக்கக்கூடிய கேள்வியில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெசிஃபிக்காக காப்பருக்கும் சில்வருக்கும் கேட்குறாங்க நமக்கு. இப்போ இதில் ஆனோடில் என்ன எடுத்துக்குவோம், கேத்தோடில் என்ன எடுத்துக்குவோம், எலக்ட்ரோலைட்டாக என்ன எடுத்துக்குவோம் அப்படின்னு எழுதிட்டா போதுமானது. இதில் நேர்மின் முனையில் என்ன எடுத்துக்கிறோம், எதிர்மின் முனையில் எடுத்துக்கிறோம், மின்பகுளி என்ன எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறத இதில் மென்ஷன் பண்ணாவே போதும். நெக்ஸ்ட் ஒன், புல தூய்மையாக்கல் முறையினை ஒரு எடுத்துக்காட்டுடன் விவரி. Explain zone refining process with an example. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஷின்ஸ், மிஸ் பண்ணாமல் படிக்கக்கூடிய ஒரு கொஷின் பார்த்திங்கன்னா இந்த ஒரு கொஷின். அதனால் இந்த கொஷினை எப்போதுமே மிஸ் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் ஒன், வாயு நிலைமை தூய்மையாக்கலுக்கான அடிப்படை தேவைகளை தருக. Give the basic requirement for vapour phase refining. இதுவும் ரொம்ப எளிமையான கேள்வி, புக் பேக்கில் இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் தான். நெக்ஸ்ட் ஒன், நிக்கலை தூய்மையாக்க பயன்படும் மான் முறையினை விவரிக்க.
Describe a method for refining of nickel, Mond process. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஷின். இந்த கொஷினை மிஸ் பண்ணக்கூடாது. ஒரு சில கொஷின் நீங்கள் மிஸ்ஸே பண்ணக்கூடாது. அந்த கொஷினை கண்டிப்பாக படிச்சிருக்கணுங்கிற வகையில் இந்த கொஷின் நீங்கள் மிஸ் பண்ணவே கூடாது. நெக்ஸ்ட் ஒன், பின்வருவனவற்றை தகுந்த உதாரணங்களுடன் விளக்குக. ஆ கனிமக்கழிவு மாசுன்னு கேட்கலாம். ஆ கனிம கசடு, இ நேர்மின் கழிவு, இ இலக்கி. Explain the following terms with suitable examples. A gangue, B slag, C anode mud, D flux. இதில் வந்து ஏதாவது ரெண்டு அந்த மாதிரி கேட்கலாம், இல்லை சிம்பிளாக ஒன்று கூட கேட்கலாம். Explain gangue with suitable example அப்படின்னு கூட கேட்கலாம். கனிம கழிவு பற்றி விளக்குக உதாரணத்துடன் அப்படின்னு கேட்கலாம் சிம்பிளாக கூட. அதனால் நீங்கள் நாலுமே படிச்சுக்கோங்க, ஏதாவது ஒன்று அந்த அல்லது ரெண்டு அந்த மாதிரி கேட்கலாம் இதில். நெக்ஸ்ட் ஒன், இரும்பை அதன் தாதுவான Fe2O3 பிரித்தெடுப்பதில் சுண்ணாம்பு கல்லின் பயன்பாடு யாது? What is the role of limestone in the extraction of iron from its oxide Fe2O3? லைம்ஸ்டோனுடைய role என்ன? Fe2O3லேருந்து அயன் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணும்போது லைம்ஸ்டோனுடைய ரோல் என்னன்னு கேட்குறாங்க. ரொம்ப எளிமையான கேள்வி. அதனுடைய ரோல் என்ன அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணால் போதுமானது. நெக்ஸ்ட் ஒன், நுரை மிதப்பு முறையில் சோடியம் சயனைடின் பயன்பாட்டினை தருக. Describe the role of sodium cyanide in the froth flotation process. அந்த ரோல் என்ன, எதை ப்ரிவென்ட் பண்ணுது அப்படிங்கிறத மட்டும் நம்ம அந்த இடத்துல சொன்னால் போதும். ரொம்ப எளிமையானது இதுவும். நெக்ஸ்ட் ஒன், காப்பர் பிரித்தெடுத்தலில் சிலிக்காவின் பயன்பாட்டினை தருக. Describe the role of silica in the extraction of copper. Copper எக்ஸ்ட்ராக்ஷனில் சிலிக்காலுடைய role என்ன, சிலிக்காவின் பயன்பாடு என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ரொம்ப எளிமையானது. நெக்ஸ்ட் ஒன், அலுமினியம் பிரித்தெடுத்தலில் கிரையோலைட்டின் பயன்பாட்டினை தருக. Describe the role of cryolite in the extraction of aluminium. இதெல்லாம் புக் பேக்கில் இருக்கக்கூடிய கொஸ்டின். எக்ஸ்பிளைன் the following அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க நமக்கு. அதனால் இந்த கொஸ்டின்ஸ் இதெல்லாம் மிஸ் பண்ணாமல் படிங்க. நெக்ஸ்ட் ஒன், அலுமினிய வெப்ப ஒடுக்குமுறை பற்றி குறிப்பு வரைக. Write a note on aluminothermic process.
லாஸ்ட்டில் இருக்கக்கூடிய அந்த அலுமினோதெர்மிக் ப்ராசஸில் பர்டிகுலர் அந்த Cr2O3 வந்து சிஆராக ரெடியூஸ் பண்ணுறதுல அலுமினியத்தோட ரோல் என்ன அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணி அந்த ஈக்குவேஷனோடு எழுதுனா போதுமானது. அது ரொம்ப ஈஸியான கொஸ்டின் தான் அது. நெக்ஸ்ட் ஒன், உலோகவியலில் மின்வேதி தத்துவத்தினை பற்றி குறிப்பு வரைக. Write a short note on electrochemical principle of metallurgy. Next one, அலுமினியத்தின் மின்னார் உலோகவியலை விளக்குக. Explain the metallurgy of aluminium. Next one, துத்தநாகத்தின் பயன்களை கூறுக. Give the uses of zinc. இதில் நிறைய யூசஸ் இருக்குது. பர்டிகுலராக இது வந்து புக் பேக் அப்படிங்கிறதுனால இந்த இடத்துல கொடுத்துருக்குறோம். நீங்கள் தேவைன்னா மற்ற யூசஸ்லையும் நம்ம படிச்சுக்கலாம். லாஸ்ட் ஒன், ஜிர்கோனியம் ஆர் டைட்டானியத்தை தூய்மையாக்க பயன்படும் வான் ஆர்க்கல் முறையினை விவரிக்க. Describe a method for refining of zirconium or titanium by Van Arkel method. இதுதான் இதில் இருக்கக்கூடிய ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின்ஸ். நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக இதில் பார்த்தீங்க அப்படி கேட்டீங்கன்னா, அந்த differentiate between mineral and ore, கனிம மற்றும் தாது வேறுபடுத்துக, the various step in metallurgical process, உலோகவியல் பயன்படும் படிநிலைகள், அதே மாதிரி மான் ப்ராசஸ், நிக்கலை தூய்மையாக்க பயன்படும் மான் முறை, ஜோன் ரிஃபைனிங், புல தூய்மையாக்கல், இந்த மாதிரியான கேள்விகள்லாம் கண்டிப்பாக நம்ம படித்தே ஆகணும். ஆனால் இந்த லெசனை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப ஈஸியான லெசன். ஏன்னா நம்ம +2 ஸ்டார்ட் பண்ணதுலேருந்தே படிச்சுக்கிட்டே இருப்போம். ஒவ்வொரு எக்ஸாமுக்கும் நம்ம இது படிச்சுக்கிட்டே இருக்கிறோம். அதனால் இந்த லெசன் நமக்கு ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். அதே மாதிரி ஆன்சர் பண்ணுறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம ரொம்ப எளிமையான ஒரு பாடம் கூட இதில். அதனால் இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக படிங்க. கண்டிப்பாக இந்த பாடத்துலேருந்து வரக்கூடிய கேள்விகளுக்கு நீங்கள் கட்டாயமாக என்ன பண்ண முடியும், ஆன்சர் பண்ண முடியும். அதில் டவுட் இருக்காது. இப்போ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர்ஸ் எல்லாமே நம்ம ப்ரீவியஸ் வீடியோஸில் கொடுத்துருக்குறோம். நீங்கள் ஆன்சர்ஸ் வேணுன்னா அதை போய் டிஸ்கஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூடவே சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு இம்மிடியேட்டாக வந்து சேரும். Thank you very much.